இன்னைக்கு S S C G D AMARAN சீரீஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முக்கிய நியமனங்கள் பற்றி பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ யாரை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிஎம் அண்ட் கவர்னர்ஸ். ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா twenty eight states and union eight union territory வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்குது. ஓகேங்களா? ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய சிஎம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ லாஸ்ட் ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பார்த்தோம், தனியாகவே ஒரு வீடியோ பார்த்தோம். ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கவர்னர்ஸ் வந்து மாறி இருக்காங்க அப்படின்றது பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த டுவெண்ட்டி எயிட் ஸ்டேட்ஸ் உடைய கேபிட்டல். ஸோ லாஸ்ட் இயர் வந்து சிஎம் வந்தாங்க. இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் கவர்னராக வந்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூனியன் பிரதேசங்களை யாருன்னா புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ லெப்டினன்ட் கவர்னராக வந்திருக்கிறாங்களா அப்படின்றத வந்து பார்க்க பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எது பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரீசெண்டாக ஆகஸ்ட் ஆகஸ்ட் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. இப்போ எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுலேருந்து என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆந்திர பிரதேஷ். ஸோ ஆந்திர பிரதேஷனுடைய கேபிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமராவதி. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற இருந்தது. ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அமராவதின்னு மாற்றிருக்கிறாங்க. கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சந்திரபாபு நாயுடு ரீசெண்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ட் ஆனார். ஓகேங்களா? ஸோ நரேந்திர மோடி கூட வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காரு, கூட்டணி வச்சிருக்காரு. ஸோ அதனால கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. ஆந்திர பிரதேசனுடைய சிஎம் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. யார்? Narendra sorry Chandrababu Naidu. So last time வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எஸ் அப்துல் நசீர். எப்படி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவர் ஒருடைய உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தவர். அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசனுடைய ஸோ ஆளுநராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். ஓகேங்களா? எந்த முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசனுடைய ஆளுநராக இருக்கிறார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ ஆன்சர் என்னது? எஸ் அப்துல் நசீர். ஓகேங்களா? ஸோ அப்போ சந்திரபாபு நாயுடு இந்த வாட்டி கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் யாரு? ஆந்திர பிரதேசனுடைய சிஎம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அருணாச்சல் பிரதேஷ். அருணாச்சல் பிரதேசனுடைய சிஎம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பெமா காண்டு. ஸோ இப்போ இருக்கக்கூடிய கவர்னர் யார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கைவல்யா த்ரிவிக்ரம் பர்நாயக் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறார். இந்த பெமா காண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் இயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வந்து ஸோ சிஎம் எலெக்ட் ஆனார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அசாம். ஸோ அசாமினுடைய சிஎம் யார் அப்படின்னா வந்து ஹிமந்த பிஸ்வா சர்மா. ஓகேங்களா? ஸோ இவர் ரீசெண்டாக கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு புக் எழுதியிருக்காரு. என்ன புக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹரியானாவினுடைய ஆளுநராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். ஸோ அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு புக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுதியிருந்தார். ஓகேங்களா? ஸோ அசாமினுடைய இப்போதைய புதிய ஆளுநர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லக்ஷ்மண் பிரசாந்த் ஆச்சாரியா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கார். ஸோ கண்டிப்பாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அசாமினுடைய தற்போதைய ஆளுநர் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. யாரு? லக்ஷ்மண் பிரசாந்த் ஆச்சாரியா. ஓகேங்களா? எங்கெல்லாம் நியூ அப்படின்னு போட்டிருக்கோம்னா அங்கெல்லாம் புதுசாக என்ன ஆயிருக்காங்கன்னா வந்து அப்பாயிண்ட் ஆயிருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அதனால நியூ எங்கெல்லாம் வருதோ அதெல்லாம் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நாலாவது பாருங்க, பீகார். பீகாரினுடைய தற்போதைய சிஎம் யாருன்னா நிதிஷ்குமார். ஸோ இவரும் சந்திரபாபு நாயுடு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்காங்க. ஸோ அதனால கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. பீகாரினுடைய தற்போதைய சிஎம் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. யாரு? ஸோ நிதிஷ்குமார். ஸோ இதுல பீகாரினுடைய ஆளுநராக இருக்கிறவர் யார் அப்படின்னா வந்து ராஜேந்திர விஸ்வநாத் ஸோ அர்லேக்கர் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர். ஸோ சத்தீஸ்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலெக்ஷன் ஸோ லாஸ்ட் நவம்பரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நவம்பரில் வின் பண்ணி டிசம்பரில் என்ன பண்ணாங்கன்னா வந்து பதவி ஏற்றாங்க. ஓகேங்களா? அப்போ சத்தீஸ்கருடைய சிஎம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ரீ விஷ்ணு தியோ சாய் அப்படின்றவர் லாஸ்ட் டிசம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆனாரு? ஸோ பதவியேற்றார். இது கூட கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? சத்தீஸ்கரனுடைய சிஎம் யார் அப்படின்னு வந்து கேட்கலாம். யாரு? ஸ்ரீ விஷ்ணு தியோ சாய். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சத்தீஸ்கருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்க? ஆளுநர் நியமிச்சிருக்காங்க. ஸோ அவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராமன் தேகா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்க? நியமிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோவா. கோவாவினுடைய சிஎம் யார் அப்படின்னா வந்து பிரமோத் சாவந்த். ஸோ பிரமோத் சாவந்த் தான் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் கேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாருன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணார். அதனால இதை பத்தி இவரை பற்றி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. முப்பத்தி ஏழாவது தேசிய விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கிய சிஎம் யாரு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கோவாவினுடைய சிஎம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரமோத் சாவந்த். ஸோ அதனுடைய ஆளுநர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி எஸ் ஸ்ரீதரன் பிள்ளை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத். குஜராத்தினுடைய சிஎம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பூபேந்திர பட்டேல். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஆளுநர் யாருன்னா ஆச்சாரியா தேவராவ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானா. ஹரியானுடைய ஸோ சிஎம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ரீ நயாப் சிங் சைனி. ஓகேங்களா? இவரும் ரீசெண்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா ஸோ எலெக்ட் ஆனார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானுடைய ஸோ இவரை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சிஎம் யார் அப்படின்னா நயாப் சிங் சைனி. அதனுடைய ஆளுநர் யார் அப்படின்னா வந்து பண்டாரு தத்தாத்ரேயா அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். ஓகேங்களா? So next Himachal Pradesh. So Himachal பிரதேஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுக்ரீந்தர் சிங் சுகு அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னவா இருக்காருன்னா வந்து சிஎம்மா இருக்கார். ஸோ இதனுடைய ஆளுநர் யாருன்னா வந்து சிவபிரதாப் சுக்லா அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஜார்க்கண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்டினுடைய சிஎம் என்ன ஆனார்னா வந்து ஊழல் வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கைது செய்யப்பட்டார். அவருக்கு பதிலாக மாற்றாக வந்தவர் தான் யார் அப்படின்னா வந்து ஹேமந்த் சோரன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி சம்பை சரோன் இருந்தார். இப்போ வந்து யார் இருக்காங்கன்னா வந்து ஹேமந்த் சரோன் இருக்காரு. ஸோ இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய ஆளுநர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நியமிச்சிருக்காங்க. அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சந்தோஷ்குமார் கங்குவார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கர்நாடகா. கர்நாடகா லாஸ்ட் மேல தான் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நடந்தது. ஸோ மேல எலெக்ஷன் நடந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சீதாராமையா வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் ஆனார். இது கூட கொஸ்டின் கேட்கலாம். கர்நாடகாவினுடைய சிஎம் யார் அப்படின்னு வந்து கேட்கலாம். யாருன்னா சீதாராமையா. ஸோ அதனுடைய கர்நாடகாவினுடைய ஆளுநர் யாருன்னா வந்து தாவர்சந்த் கெலாட் அப்படின்ற ஒரு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா. ஸோ கேரளாவினுடைய சிஎம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பினராயி விஜயன். ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வயநாடுல வெள்ளம் வந்ததுனால வந்து அதாவது நிலச்சரிவு வந்ததுனால இவர் அடிக்கடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ்ல வராரு. அதனால கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கேரளாவினுடைய ஸோ சிஎம் யார் அப்படின்னா வந்து பினராயி விஜயன். ஸோ அதனுடைய ஆளுநர் யார் அப்படின்னா வந்து ஆரிஃப் முகமது கான். ஓகேங்களா? இந்த ஆரிஃப் முகமது கான் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து ஜிடியில் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. கேரளாவினுடைய ஆளுநர் யார் அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. யார் ஆன்சரு? ஆரிஃப் முகமது கான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம். ஸோ மத்திய பிரதேசத்தினுடைய ஆளுநர் சாரி சிஎம் யார் அப்படின்னா வந்து ஸ்ரீ மோகன் யாதவ். இவரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் இயர் டிசம்பர்ல தான் வந்து என்ன ஆனார்னா வந்து ஸோ பதவியேற்றார். ஓகேங்களா? இதனுடைய மத்திய பிரதேசத்தினுடைய ஆளுநர் யாருன்னா வந்து மங்குபாய் சாகன்பாய் பட்டேல் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவினுடைய சிஎம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏக்நாத் ஷிண்டே. ஸோ அதுக்கடுத்து இப்போ இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவினுடைய ஆளுநர் யார் அப்படின்னா வந்து சிபி ராதாகிருஷ்ணன். இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகேங்களா? சிபி ராதாகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தொடர்ந்து மாறிட்டே இருக்கார். இப்போ பர்மனெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவினுடைய ஆளுநராக வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டார். சிபி ராதாகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சார்ந்தவர். ஓகேவா? அப்போ மகாராஷ்டிராவின் ஆளுநர் யாரு? So C P Radhakrishnan. Next வந்து பார்த்தீங்கன்னா வந்து மணிப்பூர். மணிப்பூரினுடைய சிஎம் யார் அப்படின்னா வந்து பிரேன் சிங். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் இயர் கொஸ்டின் கேட்டாங்க. ஓகேங்களா? மணிப்பூர்ல லாஸ்ட் இயர் தொடர்ந்து கலவரம் நடந்துட்டே இருந்தது இல்லைங்களா? அதனால மணிப்பூரினுடைய சிஎம் யார் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரேன் சிங். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து ஆளுநராக இருக்கார் அப்படின்னா வந்து ஸோ ஃபுல் டைம் ஆளுநராக இல்லை, அடிஷ்னல் இன்சார்ஜாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்காரு. அவர் யார் பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லக்ஷ்மண் பிரசாந்த் ஆச்சாரியா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அடிஷ்னல் கவர்னராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேகாலயா. ஸோ மேகாலயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் ஏப்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் இயர் எஸ்எஸ்சிஜிடிஎல் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ மேகாலயனுடைய சிஎம் யார் அப்படின்னு வந்து கேட்டாங்க. யாரு? கன்ராட் சங்மா அப்படின்றவர். ஸோ இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்னராக யார் வந்திருக்காங்க அப்படின்னா வந்து சிஹெச் விஜய் சங்கர் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிசோரம். மிசோரத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஏப்ரல் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சாங்க. ஸோ அதனுடைய சிஎம் யார் அப்படின்னா வந்து பியூ லால்துஹோமா அப்படின்றவர். ஸோ இப்போ இருக்கக்கூடிய ஆளுநர் யாருன்னா ஹரிபாபு கம்பம்பட்டி அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கார். நெக்ஸ்ட் நாகாலாந்து. நாகாலாந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் இயர் ரெண்டு ஷிஃப்ட்ல இந்த கொஸ்டின் உங்களுக்கு வந்து கேட்டாங்க. ஓகேங்களா? நாகாலாந்தினுடைய சிஎம் யார் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய்பீரியோ. ஸோ இதனுடைய ஆளுநராக இருக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லா கணேசன். இவரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவர் தான். நெக்ஸ்ட் ஒடிசா. ஒடிசாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து எலெக்ஷன் வச்சாங்க. ரீசெண்டாக ஆந்திர பிரதேஷ், பீகார், சிக்கிம், ஒடிசா இந்த எலெக்ஷனோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதினெட்டாவது மக்களவை எலெக்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. ஓகேங்களா? ஸோ ஒடிசால வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஒடிசாவினுடைய இவராக இருந்தவர் யார் அப்படின்னா நவீன் பட்நாயக் சிஎம்ஆ இருந்தவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா துவக்கடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்திருக்கிறார். யார் வந்து பார்த்தீங்கன்னா மோகன் சரண் மாஜி அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கார். கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க, ஒடிசாவினுடைய தற்போதைய முதல்வர் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. யாரு? மோகன் சரண் மாஜி. ஸோ இங்கே இருக்கக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா ரகுபர் தாஸ். இவரும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் என்னவா மாறினார்னா வந்து ஆளுநராக மாறினார். அதனால கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. ஒடிசாவினுடைய சிஎம் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க, அதனுடைய ஆளுநரும் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப். ஸோ பஞ்சாப்பும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யார் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்னா பகவந்த் மான் அப்படின்றவர் இருக்கார். இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பஞ்சாபினுடைய ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா வந்து குலாம் சந்த் கட்டாரியா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்காரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான். ராஜஸ்தானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பஜன் லால் சர்மா அப்படின்றவர் வந்து என்ன இருக்கார் அப்படின்னா ஸோ சிஎம்ஆ இருக்கார். ஸோ இதுலயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆளுநர் மாறி இருக்காங்க. ஹரிபாவ் கிஷன் ராவ் பாக்டே அப்படின்றவர் வந்து என்ன இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக மாறி இருக்கார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிம். சிக்கிமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ லாஸ்ட் இயர் தான் வந்து பார்த்தீங்க, லாஸ்ட் இயர்ல இப்போ நடந்தது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிஎஸ் கோலே அப்படின்றவர் தான் இருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அவரே தான் வந்து எலெக்ட் இருக்கார். லாஸ்ட் இயரும் அவர் தான் இருந்தார், இப்போ திருப்பி ரீ எலெக்ட் ஆனதும் அவரே தான், பிஎஸ் கோலே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிமினுடைய ஆளுநராக இருக்கிறவர் யார் அப்படின்னா வந்து ஓம் பிரகாஷ் மாத்தூர் அப்படின்றது இருக்காரு. ஓகேங்களா? தமிழ்நாட்டுக்கு உங்களுக்கே தெரியும். ஸோ மு க ஸ்டாலின் அவர்கள் C M. So R N Ravi அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதவி முடிய போகுது அவருக்கு. ஸோ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு ஆளுநர் நியமிப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் என்ன பண்ணிக்கோங்கன்னா வந்து ஸோ அப்டேட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் தெலுங்கானா ரொம்ப முக்கியமானது ரேவந்த் ரெட்டி. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு ராவ் அப்படின்ற ஒருத்தர் இருந்தார். ஓகேங்களா? ஸோ ஆந்திரா சந்திரபாபு நாயுடு, சந்திரசேகர ராவ் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவுடைய முதல் சிஎம்மாக இருந்தார். ஸோ அவருக்கு மாற்றாக இப்போ வந்து இருக்கிறவர் யார் அப்படின்னா வந்து ரேவந்த் ரெட்டி. ஸோ காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். ஸோ கண்டிப்பாக கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க, தெலுங்கானாவினுடைய சிஎம் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரேவந்த் ரெட்டி. ஸோ இதனுடைய தற்போதைய ஆளுநர் யார் அப்படின்னு வந்து ஜிஷ்ணுதேவ் வர்மா அப்படின்ற. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் திரிபுராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து யார் இருக்காங்கன்னா வந்து மாணிக் சாகா. ஸோ அதனுடைய தற்போதைய ஆளுநர் யார் அப்படின்னா வந்து சத்யதேவ் நாராயண் ஆர்யா அப்படின்றது இருக்காரு. நெக்ஸ்ட் உத்தரப்பிரதேசனுடைய ஆளு சிஎம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யோகி ஆதித்யநாத். ஸோ அதனுடைய ஆளுநர் யார் அப்படின்னு வந்து லாஸ்ட் டைம் கொஸ்டின் கேட்டாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆனந்திபென் பட்டேல். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானவங்க ஆனந்திபென் பட்டேல், உத்தரப்பிரதேசனுடைய ஆளுநராக இருக்கிறவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உத்தரகாண்ட். உத்தரகாண்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ யார் வந்து சிஎம்னா புஷ்கர் சிங் தாமி. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து யார் ஆளுநராக இருக்காங்கன்னா ஜெனரல் குர்மித் சிங் அப்படின்னு இருக்காரு. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெஸ்ட் பெங்காலுக்கு யார் இருக்காங்கன்னா வந்து மம்தா பானர்ஜி. ஸோ சி வி ஆனந்த போஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் கேட்ட கொஸ்டின். மேற்கு வங்காளத்தினுடைய ஆளுநராக யார் இருக்காங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி வி ஆனந்த போஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஸோ எல்லாமே ஸ்டாட்டிக் ஜிகே புக்கு வாங்கியிருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன பண்ணிக்கோங்க, ஸோ அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டே இருக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து அடிக்கடிக்கு அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு யூனியன் டெரிட்டரி இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இருபத்தி எட்டு மாநிலம் சொன்னால் எத்தனை யூனியன் டெரிட்டரி? எட்டு யூனியன் டெரிட்டரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த எட்டு யூனியன் டெரிட்டரியில் யார் யார் இருக்காங்கன்னு பார்ப்போம். அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து லெப்டினன்ட் கவர்னர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? துணை ஆளுநர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனுடைய அந்தமான் நிக்கோபாருக்கு துணை ஆளுநர் யாருன்னா தேவேந்திரகுமார் ஜோஷி அப்படின்னு இருக்கார். அதுக்கடுத்து சண்டிகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குலாம் சந்த் கட்டாரியா. இது வந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். சண்டிகர் யூனியன் பிரதேசத்தினுடைய லெப்டினன்ட் கவர்னர் யார் அப்படின்னு வந்து கேட்கலாம். துணை ஆளுநர் யாருன்னு கேட்கலாம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குலாப் சந்த் கட்டாரியா அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலி மற்றும் டாமன் டையூ இதனுடைய தற்போதைய ஸோ ஆளுநர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணை ஆளுநர் யாருன்னா பிரஃபுல் கோடா பட்டேல் அப்படின்ட்டு இருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் உங்களுக்கு கேட்ட கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டெல்லி டெல்லி வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். டெல்லியினுடைய சிஎம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அரவிந்த் கெஜ்ரிவால். ஸோ இதனுடைய துணை ஆளுநர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வினய்குமார் சக்சேனா அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. அதுக்கடுத்து லட்சத்தீவு லட்சத்தீவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரஃபுல் பட்டேல் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் பொறுப்பாக என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து ஸோ மாறி இருக்கிறார். அதுக்கடுத்து புதுச்சேரி புதுச்சேரியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். புதுச்சேரியினுடைய சிஎம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து என் ரங்கசாமி. அதனுடைய தற்போதைய புதிய ஆளுநராக மாறி இருக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கைலாஷ் நந்தன் அப்படின்றவர் என்ன இருக்காருன்னா மாறி இருக்கார். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் ரிப்பீட்டடாக தொடர்ந்து ரெண்டு வருஷமா கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீரினுடைய ஸோ ஆளுநர் யாரு, துணை ஆளுநர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மனோஜ் சின்ஹா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார். இந்த ஜம்மு காஷ்மீர் எப்போது நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ யூனியன் பிரதேசமாக முப்பத்தொன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? அதையும் என்ன பண்ணி வச்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து லடாக், லடாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக last two times two thousand twenty டூலையும் கேட்டாங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலையும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாங்க. அதனுடைய லெப்டினன்ட் கவர்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிடி மிஸ்ரா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம பார்த்த twenty eight states and eight union territories. So எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமானதான். கண்டிப்பாக இதுலேருந்து எத்தனை கொஸ்டின் இருக்குது, ஒரு கொஸ்டின் இருக்குது. நல்லா என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், படிங்க. அதே மாதிரி இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி வந்து என்ன நடக்க போகுது, ஸோ S S C G D notification வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ நம்ம அகாடமியிலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருச்சி, வேலூர், விருதுநகர் மூணுத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா S S C G D so admission வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து ஸோ வேலூர், திருச்சி, விருதுநகர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அட்மிஷன் போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கான டெஸ்ட் பேட்சும் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதற்கான டீட்டெயில் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ டெஸ்ட் பேட்ச்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து படிங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.